வாடா பண்ணு குட்டி, நான் அப்புறமேட்டு வரும்போது எடுத்துக்கிறேன். வாடா சீக்கிரம் குளிக்கணும் வாடா.
என்ன சூப்பராக இருக்கு. கதவே இல்லை. உட்காந்து பா தாத்தாவே இல்லை.
தம்பி
உட்காந்து பாட்டு படிச்சே இருக்கிறதா இருக்கு. வரவங்க போனால் திறந்து இருக்கீங்களா இருக்கீங்களா தான் இருக்கேன். நான் டோரை திறந்து இருக்கீங்களா என்ன இருந்து தாங்க இருக்கு. இல்ல வாங்க போவோம்.
ஐயோ அந்த அக்கா பேக்கை தூக்க விட்டுட்டேன்.
இல்ல என்ன பண்ற?
தவிக்கிற மட்டும் எல்லாம் இருக்கு.
நம்ம தெருல வாங்கினா போங்க.
வளைச்சி வளைச்சி போட்டோ எடுக்கணும்.
பின்னி தாடாவா பின்னி தாடாவுக்கு பின்னி தாடான்னு எழுதிருக்காங்க வேற.
ஓகேவா?
வந்துச்சுடா வாடா.
ஓகே
முன்னே இருந்து கவர் பண்ணுவதுதான் போட்டோக்காரனுக்கு அழகு.
என்ன என்னடா கவர் பண்ணிட்டு இருக்க கருவா?
வந்துடுறியா?
ம், ரன்னிங் கேமரா.
எவ்வளோ நடு உனக்கு எதெல்லாம் தோணுதோ அதை பாட்டி பாட்டு எடுத்துட்டே இரு.
தம்பி உனக்கு தான் எங்க பாட்டு வந்துட்டு இருக்கான், ஆஃப் பண்ணு.
ஆமா, சும்மா இரு காயத்ரி.
சும்மா சாமியாடா இருக்கியா?
செம்ம சாமியா.
அக்கா பேக் எப்படி கொண்டு போறாங்க பாரு. நீ நான் சரியான கேஸ் மாதிரியே ஒன்னா போயிட்டு வர்றதுக்குலாம் அது ஓப்பன் பண்ணியே இருக்குது. ஐயோ என்னடா இது புதருக்குள்ள போகுது. வந்துச்சு போய் வந்துருச்சு.
ஒரு அருவி தானே பார்த்துருக்கா.
போயிட்டு வந்தேன். ஜோக் அடிக்கிறேன்னு சொல்லுறேன், சிரிக்கவே மாட்டியானா? விழுந்துறாங்க. பார்த்து நட பப்பரப்பேன்னு விழுந்துட்டு காயத்ரி காயத்ரின்னு கூப்பிட்டீங்கன்னா எனக்கு தெரியாது.
மஞ்சள் வச்சு
மஞ்சே ஆ அப்படிதான் போ பை
என்னதான் தூரத்துல இருந்து எடுத்தாலும் அந்த க க க க க க க க க நாமளும் எடுக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஆனா முடியல ஐயாப்பா. இட்லியா?
ஏய் பாத்துடா தம்பி, உங்க போய் எடுத்துக்கோ போடா.
இங்கே பாரு காயத்ரி. ஆ, இதான் பஸ்ஸு. ஆ.
ஏய் கீழா வா.
Smile please.
கீழே நீ நின்று சரியா? அப்படியே வா, இங்கே நின்று.
Gayathri zoom பண்ண முடியல, கீழே இருங்கப்பா.
கிளாரிட்டி இருக்கே, அப்படியே இருக்குது சார்.
இங்கே வேறு டாடியா மட்டும் ஜூம் பண்ணுங்க.
மண்டையை மறைக்கிறாங்க. மூஞ்சி நல்லா ஒசரமா
வருவாங்கல்ல, எடுக்கலாம்.
அப்படியே போயிடலாம்ல. அங்கிட்டு போ. கையை காமிங்க.
அங்கிட்டு போ, அங்கே போய் எடுத்துக்கலாம் போ. அங்கே போயிருங்க, அங்கே போயிருங்க. ஸ்மைல் பண்ணுங்க டாடி.
Smile please.
Smile. Okay.
பத்தொன்பது திருத்தசாங்கம். வாதவூரடிகள் தில்லையில் தங்கியிருந்தபோது ஒரு நாள் திருத்தசாங்கம் பாடினார். இப்பிரபந்தம் பாட்டுடைத் தலைவனின் பெயர், நாடு, ஊர், ஆறு, மலை, ஊர்தி, படை, முரசு, தார், கொடி என்னும் பத்து அங்கங்களையும் பத்து பாடல்களில் கூறுவதால் இது தசாங்கம் என பெயர் பெற்றது. இப்பிரபந்தத்துள் மட்டுமன்றி கீர்த்தி திருவகவலுள்ளும் இறைவனின் பத்து அங்கங்கள் கூறப்பட்டுள்ளன.
திருத்தசாங்கம். திருச்சிற்றம்பலம். ஏறார் இளங்கிளியே எங்கள் பெருந்துறை கோன் சீரார் திருநாமம் தேர்ந்து ஊரையாய்.
ஆரூரன் செம்பெருமான் வெண்மலரான் பார்க்கடலான் செப்புவ போல் எம்பெருமான் தேவர் பிரான் என்று.
ஏதமிலாயில் சொல் மரகதமேயே பொழிற்கும் நாதல் நம்மை ஆளுடையான் நாடு ஊரையாய்.
காதலவர் கண்வாண்டு மீளாதருள் புரிவான் நாடென்றும் தென் பாண்டி நாடே தெளி.
தாதாடு பூம் சோலை தத்தாய் நம்மை ஆளும் மாதாடும் வாகத்தல் வாழ்ப்பதி என்
கோதாட்டி பத்தரெல்லாம் பார்மேல் சிவபுரம் போல் கொண்டாடும் உத்தர கோச மங்கை ஊர்.
செய்ய வாய்ப்பைஞ்சீரகில் செல்வீனம் சிந்தை சேர் ஐயல் பெருந்துறையான் ஆறு ஊரையாய்.
தையலாய்வான் வந்த சிந்தை மலம் கழுவ வந்திழியும் ஆனந்தம் காணுடையானாறு.
கிஞ்சுகவாயஞ்சுகமே கேடில் பெருந்துறை கோன் மஞ்சள் மருவும் மலைபகராய்.
நெஞ்சத்து இருளகல வாழ்வீசி இன்பமரு முத்தியருளுமலை என்பது காணாய்ந்து.
இப்பாடே வந்தியம்பு கூடு புகழ் என் கிளியே ஒப்பாடா சீருடையான் கூர்வது எல்னே.
எப்போதும் தேன் புரையும் சிந்தையராய் தெய்வ ஏத்திசைப்பவான் புரவி ஊரும் மகிழ்ந்து.
கோற்றேல் மொழி கிள்ளாய் கோதில் பெருந்துறை கோன் மாற்றாரை வெல்லும் படைபகராய்.
ஏற்றாரழுக்கடையா நெஞ்சுருகமும் மலங்கள் பாயும் கழுக்கடைக்கான் கை கொள்படை.
இல்பால் மொழி கிள்ளாய் எங்கள் பெருந்துறை கோன் முன்பால் முழங்கும் முரசு இயம்பாய்.
அன்பால் பிறவி பகை கலங்க பேரின்பத்து ஓங்கும் பருமிக்க நாதப்பறை.
ஆய மொழி கிள்ளாய் அள்ளூரும் அன்பரு பால் மேய பெருந்துறையான் மெய்த்தார் என்.
இயவினை நாளும் அணுகவண்ணம் நாயேனை ஆளுடையான் தாளி அருகாம்பு வந்ததார்.
சோலை பசுங்கிளியே தூணீர் பெருந்துறை கோன் கோலம் போலியும் கொடி கூறாய்.
சாலவும் ஏதிலார் துண்ணென்ன மேல் விளங்கி ஏர்காட்டும் கோதிலா ஏறாம் கொடி.
சாலவும் ஏதிலார் துள்நெல்ல மேல் விளங்கி.
ஏர்காட்டும் கோதிலா ஏறாம் கொடி.
திருச்சிற்றம்பலம்.
ஆறு. அனுபோக சுத்தி. ஆன்மா திருவருளுடன் கூடி பெறும் அனுபவத்தால் தூய்மை அடைவது.
அனுபோக சுத்தி. திருச்சிற்றம்பலம். ஈசனேயல் எம்மானே எல்தை பெருமான் எல் பிறவி
நாசனே நான் யாது ஒன்று அல்லா பொல்லா நாயான
நீசனேனை ஆண்டாய்க்கு நினைக்க மாட்டேன் கண்டாயே.
நேசனே அம்பலவனே செய்வது ஒன்றும் அறியேனே.
செய்வது அறியா சிறுநாயேன் செம்பொல் பாத மலர்காணா.
பொய்யர் பெரும்பேறு அத்தனையும் பெறுதற்கு உரியேன் பொய்யிலா.
மெய்யர் வெறியார் மலர்பாதம் மேவ கண்டும் கேட்டிருந்தும்
பொய்யனே நான் உண்டொடுத்து இங்கு இருப்பது ஆனேன் போரேரே.
போரேரே நில் பொல் நகர்வாய் நீ போந்தருளி இருள் நீங்கி.
வாரேரிளமென் முளையாலோடு உடன் வந்து அருள அருள் பெற்ற.
சீரேர் அடியார் நில்பாதம் சேரக் கண்டும் கண் கெட்ட.
ஊரேராய் இங்கு உழல்வேனோ கொடியேன் உயிர்தான் உளவாதே.
உலவா காலம் தவம் எய்தி உறுப்பும் வெறுத்திங்கு உனை காண்பால்.
பழமாமுனிவர் நனிவாட பாவியேனை பணி கொண்டாயே.
மலமா குரம்பை இது மாய்க்க மாட்டேல் மணியே உனை காண்பான்.
அளவா நிற்கும் அன்பு இலேன் என் கொண்டு எழுகேன் எம்மானே.
மானேர் நோக்கி உமையாள் பங்கா வந்து இங்கு ஆட்கொண்ட.
தேனே அமுதே கரும்பின் தெளிவே சிவனே தென்தில்லை.
கோனே உள்தல் திருக்குறிப்பு கூடுவார் நில் கடல் கூட.
ஊனார் புழு கூடு இது காத்து இங்கு இருப்பது ஆனேன் உடையானே.
உடையானே நில் தன்னை உள்கி உள்ளம் உருகும் பெரும் காதல்.
உடையார் உடையாய் நின் பாதம் சேர கண்டிங்கு ஊர்நாயின்.
கடையானேன் நெஞ்சு உருகாதேன் கல்லாமணத்தேன் கசியாதேல்.
முடையார் புழு கூடு இது காத்து இங்கு இருப்பது ஆக முடித்தாயே.
முடித்தவாறும் எல் தனக்கே தக்கதே முள் அடியாரை.
பிடித்த ஆறும் சோராவள் சோரனேன் இங்கு ஒரு தீவாயே.
துடித்தவாறும் துகில் இறையே சோர்ந்தவாறும் முகங்குருவேர்.
ஒடித்தவாறும் இவை உணர்ந்து கேடன் தனக்கே சூழ்ந்தேனே.
தேனை பாலை கண்ணலில் தெளிவை ஒளியை தெளிந்தார்த்தம்.
ஊனை உருக்கும் உடையானை உம்பரானை வம்பனே.
நானில் அடியேல் நீயல்னை ஆண்டாயல்தால் அடியேற்கு.
தானும் சிரித்தே அருளலாம் தன்மையாம் என் தன்மையே.
தன்மை பிறரால் அறியாத தலைவா பொல்லா நாயான.
புன்மை ஏனை ஆண்டு ஐயா புறமே போக விடுவாயோ.
எல்னை நோக்குவார் யாரே எல் நான் செய்கேன் எம்பெருமான்.
பொன்னே திகழோ திருமேனி எந்தாய் எங்கு புகுவேனே.
புகுவேன் எனதே நில் பாதம் போற்றும் அடியாருள் நின்று.
நகுவேன் பண்டு தோல் நோக்கி நாணம் இல்லா நாயினேன்.
நெகுமல் பிள்ளை நினைக்கான நீ ஆண்டருள அடியேனும்.
தகுவனே என் தன்மையே எந்தாய் அந்தோ தரியேனே.
ஆனந்தத்து அழுந்தல்.
திருச்சிற்றம்பலம்.
எடுத்த பிறவியிலேயே ஆன்மா இறைவனை பேரானந்தத்தைப் பெற்று அதில் தோய்தல்.
ஆனந்தத்து அழுந்தல். திருச்சிற்றம்பலம். புணர்ப்பதொக்க எல்தையல்னை ஆண்டு போன நோக்கினாய் புணர்ப்பதல் திதெல்த போது நில் நொடில் நொடில் நிதாம்.
புணர்ப்பதாக அன்றிதாக அன்பு நின் கழல்கனே புணர்ப்பதாக அங்கநாள புங்கமான போகமே.
போகம் வேண்டி வேண்டிலேன் புரந்தராதியில்பமும் ஏகனில் கழல் இணையலாதி ஏனன் எம்பிரான்.
ஆகம் விண்டு கம்பம் வந்து குஞ்சி அஞ்சலிக்கனே ஆக என்கை கண்கள் தாரை ஆரதாக ஐயனே.
ஐயனில் நதல்ல தில்லை மற்றோர் பற்றுவல்ஜனேன் பொய்கலந்ததல்ல தில்லை பொய்மையேன் என் எம்பிரான்.
வைகலந்த கண்ணி பங்க வந்து நின் கழல்கனே வெய்கலந்த அன்பர் அன்பு எனக்குமாக வேண்டுமே.
வேண்டும் நில் கடற்க நல்பு பொய்மை தீர்த்து மெய்மையே ஆண்டு கொண்டு நாயினேனை ஆவையென்று அருளுனீ.
பூண்டு கொண்டு அடியனேனும் போற்றி போற்றி என்றும் என்றும் ஆண்டு மாண்டு வந்து வந்து மன்னனின் வணங்கவே.
வணங்கும் நில்னை மல்னும் வெண்ணும் வேதம் நான்கும் ஓலமிட்டு உணங்கு நில்னை எய்தலுற்.